வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. உங்க குறிப்புகளை பார்த்தேன். லட்சியம், விடாமுயற்சி பத்தி நிறைய இருக்கு. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, வெற்றிங்கிறது நம்ம கடின உழைப்போட தாமதமான பரிசுன்னு. ஆனா அந்த உழைப்ப, அந்த அர்ப்பணிப்ப எப்படி விடாம செய்யறது? குறிப்பா இத மட்டும் செஞ்சுட்டா போதும், நான் ஹாப்பி அப்படிங்கிற ஒரு எண்ணம், அது சில சமயம் நம்மள தப்பா வழிநடத்திடுமோ?
உண்மைதான்.
இன்னைக்கு நம்ம பேச போறது என்னன்னா, ஒழுக்கம்ங்கிறது நம்மள முன்னாடி தள்ளுறது மட்டும் இல்ல, சில சமயம் எப்போ நிறுத்தணும்னு தெரியறதும் கூட ஒரு விதமான ஒழுக்கம் தான். அது கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நம்ம பொதுவா ஒழுக்கம்னா என்ன நினைக்கிறோம்?
டாஸ்க் முடிக்கிறது, கோல் அச்சீவ் பண்றது, அந்த மாதிரி.
ஆமா. ஆனா ஒரு உயர்மட்டத்துல பார்த்தா ஒழுக்கம்ங்கிறது அந்த உந்துதலையே, அந்த டிரைவையே கட்டுப்படுத்துறது.
ஓ, அப்படியா? எப்படி?
இப்போ ஒரு அத்லீட் எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமா ட்ரெயின் பண்ணா என்ன ஆகும்? அதேதான். அதுபோல சில விஷயங்கள்ல நாம ரொம்ப தீவிரமா இறங்கும்போது போதும், இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு நம்மள நாமே தடுத்து நிறுத்துறது இருக்கே, அதுதான் உண்மையான ஒழுக்கம்.
புரியுது. அதாவது செய்யக்கூடாத ஒன்ன செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு கட்டுப்பாடு.
சரியா சொன்னீங்க. இது உங்க குறிப்புகள்ல நீங்க சொன்ன அந்த பர்ன் அவுட் கவலைகளோட கூட ரொம்ப தொடர்புடையது.
ஆமா ஆமா. சரி, அப்போ அந்த ஐடியா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்?
அதுவும் முக்கியம்.
ஆங்கிலத்துல சொல்வாங்களே, லவ் is spelled TIMEன்னு. நம்ம நேரத்தை எங்க செலவழிக்கிறோமோ அதுதான் நம்ம உண்மையான முன்னுரிமை, இல்லையா?
கரெக்ட். வெறும் வார்த்தையில சொல்றதை விட
ஆமா, நம்ம கேலண்டர் என்ன சொல்லுது, நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது, அதுதான் முக்கியம்.
நம்ம செயல்கள் தான் உண்மையை காட்டும். நீங்க எதுக்கெல்லாம் சரி சொல்றீங்க, அதை விட முக்கியமா எதுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க, அந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, அந்த இல்லை சொல்றதுக்கே ஒரு தைரியமும் ஒழுக்கமும் வேணும். இது நீங்க குறிப்பிட்டு இருந்த அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் சேலஞ்சஸ்க்கும் பொருந்துது.
நிச்சயமா. அதோட நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறதும் இந்த ஒழுக்கத்தோட சம்பந்தப்பட்டதுதான்.
ஓ, அது எப்படி?
இங்கதான் அந்த ஸ்டாக்டேல் முரண்பாடுன்னு ஒன்னு வருது. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஸ்டாக்டேல் பாரடாக்ஸ். கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இது வியட்நாம் போர்ல ரொம்ப காலம் போர்க்கைதியா இருந்த அட்மிரல் ஜிம் ஸ்டாக்டேல் பேர்ல இருக்கு. அதோட சாராம்சம் என்னன்னா, உங்க சூழ்நிலையோட கடுமைய, அந்த அசைக்க முடியாத உண்மைய முழுசா ஏத்துக்கிறது, போலி நம்பிக்கை இல்லாம.
சரி.
யதார்த்தத்தை ஏத்துக்கிறது.
ஆனா அதே சமயம் நீங்க கடைசில கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வருவீங்க, ஜெயிப்பீங்கங்கிற அந்த நம்பிக்கைய ஒருபோதும் விடாம இருக்கிறது.
ஓ, இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, இல்லவே இல்ல. இது எல்லாம் சரியாயிடும்னு கண்ணை மூடிக்கிறதில்ல. யதார்த்தத்தை நேரடியா பார்த்து அதிலிருந்தே வலிமையையும் வளர்ச்சியும் தேடிக்கிறது.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சில தொழில்முறை சிக்கல்களை சந்திக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மனநிலையா இருக்கலாம்.
ஆமா.
அப்போ வாழ்க்கையில வர தடைகள், ஒரு காயம், ஒரு தோல்வி, இதெல்லாம் வெறும் பிரச்சனையா பார்க்காம
நம்மள நாமளே டெஸ்ட் பண்ணிக்க, வளர்த்துக்க ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
ஆமா. அப்போ அது கஷ்டமா தான் தெரியும். ஆனா பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த அனுபவம் தான் நம்மள செதுக்கியிருக்கும்.
அதேதான். தடையே வழின்னு சொல்றாங்களே அந்த ஸ்டோயிக் தத்துவம், அதோட அடிப்படை இதுதான்.
நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில வந்த ஒரு பெரிய கஷ்டம் அப்ப எவ்ளோ வலிச்சிருந்தாலும் இன்னைக்கு அது உங்களை எப்படி மாத்திருக்கு? அந்த அனுபவத்தை இப்ப இழக்க விரும்புவீங்களா?
பெரும்பாலும் இல்லைன்னு தான் தோணும்.
உண்மைதான்.
ஆக மொத்தத்துல ஒழுக்குங்கிறது வெறும் வெளியில தெரியிற சாதனைகளை துரத்துறது மட்டும் இல்ல. அது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உந்துதல்கள், நம்ம லட்சியம், நம்ம ஈகோ, நம்ம பயம், இதையெல்லாம் நிர்வகிக்கிறத பத்தினது.
சரி.
அப்புறம் வாழ்க்கையில வர்ற தவிர்க்க முடியாத சவால்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படாம புத்திசாலித்தனமா பதில் சொல்றது. மார்க்கஸ் அரேலியஸ் பத்தி படிச்சிருக்கேன். அவரே சொன்ன மாதிரி வயசானதுக்கு அப்புறமும் சின்ன சின்ன விஷயங்களோட போராடிட்டு தான் இருந்திருக்காரு. கோபம், அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற கவலை, இதெல்லாம்.
அப்போ இது ஒரு வாழ்நாள் பயணம் மாதிரி, ஒரு முடிவே இல்லாத பயிற்சி.
ஆமா, சரியா சொன்னீங்க. நாம இதுல எப்பவுமே முன்னேற முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க பாதையில முன்னேறிட்டே இருக்கீங்களா, இல்ல ஒரு கம்ஃபர்ட் சோன்ல தேங்கி நிக்கிறீங்களா?
இது முக்கியமான கேள்வி. அப்போ உண்மையான வளர்ச்சிங்கிறது நம்ம சௌகரியமா உணர்ற வட்டத்துக்கு வெளியில தான் இருக்கு.
நிச்சயமா.
நீங்க கடைசியா எப்போ ஒரு புது விஷயத்த கத்துக்க ஆரம்பிச்சீங்க? ஆரம்பத்துல அதுல சுமாராதான் இருப்போம்னு தெரிஞ்சும் அதை ஏத்துக்கிட்டு எப்போ முயற்சி பண்ணீங்க?
நல்ல பாயிண்ட்.
டைகர் வுட்ஸ் கூட அவரோட விளையாட்டு உச்சத்துல இருக்கும்போது அவரோட ஸ்விங்கை மாத்தனாராம். ஆரம்பத்துல கொஞ்சம் சொதப்புவோம், விமர்சனம் வரும்னு தெரிஞ்சும் அதை செஞ்சார், நீண்ட கால வளர்ச்சிக்காக.
ஆமா, அதுதான் வளர்ச்சி மனப்பான்மை.
அதனால உங்களுக்கும் கேக்குறவங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனை. உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியில இருக்கிற அந்த கத்துக்கிற பயணத்தை ஆரம்பிக்க நீங்க இன்னைக்கு என்ன ஒரு சின்ன, ரொம்ப சின்ன முதல் அடியை எடுத்து வைக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.